Krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தலைவலிக்கு மருத்துவம் பெற சென்ற பெண்ணுக்கு மருத்துவர்களின் கவனக்குறைவால் நூறு நீரிழிவு மாத்திரைகள் வழங்கப்பட்ட நிகழ்வு பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவி அடுத்துள்ள பொடார் பகுதியை சேர்ந்தவர் விஜயகலா. முப்பத்தி ஆறு வயதான இவர் தலைவலியால் துன்புற்று வந்த நிலையில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். விஜயகலாவுக்கு பரிந்துரைக்கப்பட்ட வார்டில் இருந்த மருத்துவர் விஜயகலாவின் பதிவு சீட்டை வாங்கி பார்த்த பின்னர் அதில் இஎன்டி என எழுதி வேறொரு வார்டுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளார். மருத்துவர் குறிப்பிட்ட வார்டுக்கு விஜயகலா சென்றபோது அங்கிருந்த மருத்துவர் மருத்துவம் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பாடம் நடத்தி கொண்டு இருந்துள்ளார். எனவே விஜயகலாவை அங்கே உட்கார வைத்து அவரை வைத்தே மாணவர்களுக்கு தொண்டை குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பித்துள்ளார். ஒன்றுமே புரியாமல் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக தலைவலியோடு தவித்துக் கொண்டிருந்த விஜயகலா பொறுமை இழந்து தனக்கு மருந்து கொடுக்குமாறு கேட்டுள்ளார். இதையடுத்து பாடம் நடத்திய மருத்துவர் எழுதி கொடுத்த மருந்து சீட்டை வாங்கிக் கொண்டு ஊசி போடும் இடத்தில் ஊசி போட்டுக்கொண்டு பின்னர் நாற்பது நிமிடங்களுக்கும் மேலாக வரிசையில் நின்று மருந்தை வாங்கியுள்ளார். அதன் பிறகு தனக்கு வழங்கப்பட்ட மருந்து கவரை பிரித்து பார்த்தபோது அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாத்திரைகள் இருந்துள்ளன. எனவே தனக்கு மருந்து வழங்கியவரிடம் சென்று இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது பிபி சுகர் எல்லாம் இருப்பதால் நாள்தோறும் ஆறு மாத்திரைகள் சாப்பிட வேண்டும் என கூறிவிட்டு விஜயகலாவை திட்டி அனுப்பியுள்ளார் அந்த மருந்தாளுநர். இதையடுத்து தனக்கு மருந்து சீட்டு எழுதி கொடுத்த மருத்துவரிடம் சென்று கேட்டபோது சாரிமா தெரியாம கொடுத்துட்டோம் என அந்த மருத்துவர் கூறியதாக விஜயகலா தெரிவித்துள்ளார்.
இன்ஜெக்ஷன் போட்டுக்குன்னு மாத்திரை வாங்க போன தவளை எனக்கு வந்து நூறு மாத்திரை மாத்தி கொடுத்துட்டாங்க. அந்த மாத்திரையை கேட்கறதுக்கு போனேன், டாக்டர் கிட்ட போனது டாக்டர் வந்து சாரிம்மா தெரியாம நாங்க மாத்தி அடிச்சிட்டோங்க மாத்திரைய அப்படின்னு சொல்றாங்க. சாரின்னு சொன்னதானே எப்படி சார் சாரி சொல்றீங்க, தெரிஞ்சவங்களுக்கு எனக்கே எப்படி பண்றீங்கன்னா தெரியாதவங்க எப்படி டாக்டர் ஒரு டாக்டர் நம்பின்னு தான் நாங்க வரோங்க, நாங்க சாரின்னு சொல்லிட்டா சாரின்ற வார்த்தையோட முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டதுக்கு அலட்சியமா பதில் சொல்றாங்க. டீன் கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க போய் கேட்டதுக்கு அங்க எந்த ஒரு பதிலுமே அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இதனிடையே இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு குற்றச்சாற்றுக்கு ஆளான மருத்துவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை மருத்துவர் சத்யபாமா உறுதியளித்துள்ளார்.
அவங்களுக்கு தேவையான மாத்திரையை கொடுத்தாச்சு. தவறுதலா வந்து அந்த கம்ப்யூட்டர்ல போடும்போது சுகர் மாத்திரை வந்துருச்சு.
ம் ம் ம்.
சரிங்களா? அதனால அவங்களுக்கு என்கொயரி எல்லாம் பண்ணி அந்த யார் யார் கொடுத்தாங்க டாக்டர்ஸு எல்லாம் பண்ணியாச்சு.
ம் ம். அப்படிங்களா?
பேஷண்ட்டும் ஆமாம், ஆ பேஷண்ட்டுக்கும் சொல்லியாச்சு. ம்
தவறுதலா இது பண்ணது அவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா மேடம்?
நடவடிக்கை எடுப்போம். என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுப்போம்.
தலைவலிக்கு மருத்துவம் பெறுவதற்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்ற பெண்ணுக்கு நூறு நீரிழிவு மாத்திரைகளை கொடுத்து சாப்பிட சொன்ன நிகழ்வு பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா மற்றும் முகிலன்.